ஒரு காரியத்தை நாம விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நம்ம கேட்டோம் அப்படின்னாக்க நமக்கு என்ன கிடைக்கும்? நன்மையான காரியங்கள் கிடைக்கும். நாம என்னென்ன கேட்கிறோமோ நம்பிக்கையோடு கேட்கணும். சொல்லுங்க, நான் நம்ம கேட்கறது ஏசப்பாட்ட நம்ம எந்த விஷயம் கேட்டாலும் அதை எப்படிப்பட்ட எப்படிப்பட்ட விதத்துல கேட்கணுமா?
நம்ம கேட்கறது
சொல்லுங்க, நம்பிக்கையோட விசுவாசத்தோட நம்ம கேட்டோம்னாக்க அது அதுக்கு ஏற்ற பதில் கிடைக்கும் நமக்கு, அந்தந்த காரியங்கள் நமக்கு கிடைக்கும்.
நம்பிக்கையோட, நம்பிக்கையோட, விசுவாசத்தோட.
ஆனா இந்த சீஷர்கள் எப்படிப்பட்ட ஜெபத்தை ஏறெடுத்தாங்களா? நம்பிக்கை இல்லாத ஜெபம், விசுவாசம் இல்லாத ஒரு ஜெபத்தை ஏறெடுத்ததுனால அந்த மகனை உள்ள இருக்கின்ற அந்த அசுத்த ஆவி என்ன ஆகல, வெளியேறல, டெலிவரன்ஸ் ஆகல, தெய்வீக சுகம் கிடைக்கவே கிடைக்கவே இல்லை. சரிங்களா? அப்போ இந்த ம-, அந்த தகப்பனுடைய மனசு எப்படி இருந்திருக்கும்? என்னடா ஏசப்பா கிட்ட வந்தா ஏசப்பா இல்ல, சரி சீசர்கள்ட்டையாவது கொண்டு வந்தா நம்ம விடுதலை ஆகும்னு நினைச்சோம், விடுதலை ஆகல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாரு. யாரு? அந்த பையனோட தகப்பன். சரிங்களா? அப்போ அந்த டைம்ல ஏசப்பா என்ன பண்றாரு? மறுரூப மலையில இருந்து இறங்கி வராரு. சொல்லுங்க, மறுரூப மலையில இருந்து இறங்கி வராரு.
மறுரூப மலையில் இறங்கி வராரு.
இறங்கி வந்த உடனே அப்போ ஏசப்பாவை அந்த ஏ-, ஏசப்பாட்ட இவங்க என்ன பண்ணிட்டாங்க? அந்த ஆவி பிடித்த மனுஷனை ஏசப்பாட்ட கொண்டு போறாங்க. சரிங்களா? இப்போ அதே போல நமக்கு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும், தீர்க்கப்பட முடியாத எந்த விஷயமா இருந்தாலும் யார்கிட்ட தான் கொண்டு போகணுமா?
ஏசப்பாட்ட தான்.
ஏசப்பாட்ட தான் கொண்டு போகணும். சரிங்களா? அப்ப நம்ம குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, தீர்க்கப்பட முடியாத எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, வீட்டு விஷயங்கள் இருக்கு, படிப்பு விஷயங்கள் இருக்கு, திருமண விஷயங்கள்லாம் இருக்கு, தீர்க்கப்படவே முடியாத பண தேவைகள்லாம் இருக்கு. இப்ப இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் யார்கிட்ட கொண்டு போகணுமா? தீர்க்கப்பட முடியாத ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நம்ம ஏசப்பாட்ட கொண்டு போகும் பொழுது அவரால மட்டும்தான் என்ன பண்ண முடியுமா?
ஏசப்பாட்ட.
தீர்க்கப்பட முடியாத எல்லா விஷயங்களையும் பிரச்சனைகளையும் அவர் தீர்த்து வைப்பார். சரிங்களா? அப்போ அதே போலதான் இந்த தகப்பன் என்ன பண்ணிட்டாங்க? ஏசப்பா வராங்க, மறுரூப மலையில இருந்து இறங்கி வராரு. இந்த தகப்பன் இந்த மகனை கூட்டிட்டே போறாங்க. இவனா ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்கிறான். யாரு? அந்த ஊமையின் அசுத்தாவி பிடித்திருந்த மனுஷன் ஒரு இடத்துல நிக்கல. அந்த மக்களுடைய துணையை கொண்டு இவனை என்ன பண்றாங்க? ஏசப்பாட்ட கொண்டு போறாங்க. ஏசப்பாட்ட கொண்டு போனோடனே இந்த தகப்பன் என்ன ஏசப்பாட்ட சொல்றாரு? ஏசப்பா, நான் உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன், நீங்க மலையில போய் மே-, மேல ஏறிட்டீங்க. சரி, சீசர்கள்ட்ட போய் ஜெபம் பண்ணலான்ட்டு ஏ சீசர்கள்ட்ட போய் நாங்க ஜ-, இந்த பையனுக்காக ஜெபம், ஜெபம் பண்ணாங்க. ஆனா என்ன ஆகல ஏசப்பா, சுகமே கிடைக்கவே இல்லை அப்படின்னு ஏசப்பா, ஏசப்பாட்ட இந்த தகப்பன் சொல்ல ஆரம்பிச்சுட்டாரு. சரி, சீசர்கள் ஜெபம் பண்ணும் பொழுது எதுக்கு விடு-, விடுதலை கிடைக்கல?
நம்பிக்கை.
வெரி குட், பரவாயில்ல, ஜோரா கைத்தட்டுங்க.
நம்பிக்கை இல்ல.
கரெக்டா சொல்லிட்டீங்க. நம்பிக்கை இல்லாத ஒரு ஜெபத்தை ஏறெடுத்தனால அவங்க கிடைக்கல. இப்போ அந்த விஷயத்த இந்த அப்பா என்ன பண்ணிட்டாரு? ஏசப்பாட்ட போட்டு கொடுத்துட்டாரு. உங்க சீசர்கள்ட்ட நாங்க வந்தோம் ஏசப்பா, ஆனா சீசர்கள் ஜெபிச்சாங்க, ஆனா என்ன ஆகல, டெலிவரன்ஸ் ஆகல. இந்த விஷயம் உங்களால தான் முடியும்.